கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராசரம் ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டோடு அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என தகுமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தால் உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய் நிழலென துறந்த முன்னுள் கொடுமையை நீங்க செய்தாய் நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ ஸ்ரீலலிதாம்பிகையே. துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய் பிறந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய் அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய் அடைக்கலம் நீயே மாம் அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. அம்பாள் ஆதிபராசக்தி ஜெய்.